கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். பல நாட்களுக்கு பிறகு இங்கே உங்களிடம் உரையாட வருகை தந்திருக்கிறேன். கேள்விகள் குவிந்து கொண்டே வருகின்றது. என்னால் தான் இங்கே வர இயலவில்லை. சிலர் நினைத்திருக்கலாம் உடல்நிலை ஏதும் சரியில்லாமல் போய்விட்டதா என்று. சிலர் நினைத்திருக்கலாம் தொழில் ரீதியாக அவர் பிஸியாக இருக்கிறார்கள் என்று. ஆனால் அதையும் தாண்டி எனக்கு கன்னி தெய்வம்தான் பெரிது என்பேன். பல உறவுகள் என்னை தேடி என் இல்லத்திற்கு வருகை தருகிறார்கள். அவர்களிடத்திலே பேசுகிறேன். நான் தொழில் செய்யக்கூடிய இடத்திற்கும் பல உறவுகள் என்னை காண வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமும் பேசுகிறேன். உங்கள் அனைவருக்கும் அது நன்றாகவே தெரியும், ஒருவர் என்னை காண வருகை தந்தால் நான் எவ்வளவு மணி நேரம் பேசுவேன் என்று. என்னையும் மறந்து என் தொழிலையும் மறந்து என்னை தேடி வந்த என் கன்னி தெய்வ குடும்ப உறவுகளை நினைத்து அவர்களுடைய ஒவ்வொரு சிந்தனைகளுக்கும் இங்கே பதிலளித்து கொண்டிருக்கிறேன். இன்னும் நிறைய உறவுகள் என்னை காண வருகை தர நேரம் கேட்டிருக்கிறார்கள். அதெல்லாம் ஒன்றுமில்லை. முதலில் நான் சொல்லித் தருவது முழுவதுமாக தெரிந்து கொண்டு உள்ளே கேட்டு அறிந்து அதை கன்னி தெய்வத்தை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை உணர்ந்து நீங்கள் வழிபட்டாலே போதும். இருந்தாலும் என்னை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நான் நிச்சயமாக கன்னி தெய்வத்தை பற்றி எடுத்துரைக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. வருகை தரும் அனைவரையும் அன்புடன் வரவேற்பேன், அன்புடன் பேசுவேன். ஆனாலும் கூட என்னுடைய நேரத்தை நான் வீணடிக்க விரும்பவில்லை. ஏனென்றால் எனக்கும் தேவைகள் அதிகம் இருக்கிறது. என்ன தேவைகள் என்று கேட்டீர்கள் என்றால், இந்த கன்னி தெய்வத்திற்காக உழைக்கக்கூடிய நேரம் அதிகமாக தேவைப்படுகிறது. அப்படி உழைத்தும் சில குடும்பங்கள் வருகை தந்து நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் என்னிடத்திலே உரையாடிவிட்டு பின்பு அந்த கன்னி தெய்வத்தை மறந்து விடுகிறார்கள். தயவு செய்து ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு குலதெய்வம் கன்னி தெய்வம். அந்த தெய்வத்தை எடுத்து வழிபடுவதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கவில்லை என்றால் நான் என்ன செய்துவிட முடியும்? வழிகாட்டுகிறேன். அந்த வழிபடி நீங்கள் நடந்தால்தான் உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் அந்த தாய் தர இயலும். வரும்பொழுதே அனைத்தையும் தந்து விடுவாள் என்ற சுயநலத்தோடு வருகிறார்களே தவிர, நீ தரவில்லை என்றாலும் நான் உன்னை வணங்குவேன், இது என் கடமை என்ற உணர்வோடு என்னை காண வருகை தரும் பிள்ளைகளுக்கு கன்னி தெய்வங்கள் காட்சியளிக்கிறார்கள், அள்ளி கொடுக்கிறார்கள், வாரி வழங்குகிறார்கள். இந்த உலகத்திலேயே மிக முக்கியமான ஒரு பொக்கிஷம் என்னவென்று கேட்டால் குழந்தை செல்வம். இந்த குழந்தை செல்வத்திற்கு கன்னி தெய்வம் உறுதியளிக்காது என்று கூறுபவன் நான். அப்பேற்பட்ட வார்த்தையை தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைப்பவனும் நான் தான். வந்ததும் வணங்கியதும் கிடைத்துவிடும் என்று ஒருபோதும் கூற மாட்டேன். ஆனால் இன்று சொல்கிறேன், நம்பி பிடியுங்கள். அந்த தாய் நினைத்தால் உங்களுக்காக அவள் நம்பி பிடித்து என் பிள்ளை கேட்கிறாளே என்ற ஒரே உணர்வோடு அவளுக்கு கொடுக்க அவள் காத்திருப்பாள். என்ன கொடுக்கப் போகிறாள், எவ்வாறு கொடுக்கப் போகிறாள், எப்படி கொடுக்கப் போகிறாள் என்று நீங்கள் நினைக்கும் பொழுது நிச்சயமாக நீ கேட்கும் குழந்தை செல்வத்தை அவளால் தர இயலும். ஆனால் நீ கேட்பது உறுதியானதாக இருக்க வேண்டும். உன்னுடைய பக்தி உறுதியாக இருக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனை உறுதியாக இருக்க வேண்டும். நீ ஒரிஜினலாக கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து முறைப்படி அவளை அனுதினமும் நினைத்து வந்தால் நிச்சயமாக உனக்காக அவள் மன்றாடுவாள் இந்த உலகை படைத்தவனிடம். என் பிள்ளைக்கு ஒரு வாரிசை கொடு, என் பிள்ளைக்கு பின் என்னை வணங்குவதற்கு ஒரு வாரிசு வேண்டும், கட்டாயம் வேண்டும், கட்டாயம் இருக்க வேண்டும் ஒரு கன்னி தெய்வத்தை வழிபட. எந்த ஒரு வீட்டிலும் கன்னி தெய்வத்தை வழிபடும் குடும்பத்தில் பிள்ளைகள் இல்லை என்ற ஒரு குறை வரவே கூடாது, வரவே வராது. நம்பி பிடியுங்கள். நிச்சயமாக அந்த கன்னி தெய்வம் உங்களுக்காக உழைத்து கொண்டே இருப்பாள், ஓடோடிக்கொண்டே இருப்பாள், உங்களை வாழ வைக்க, உங்களை வளரச் செய்ய. ஆகவே அன்பு பிள்ளைகளே, கன்னி தெய்வத்தின் ஒவ்வொரு சிந்தனையும் தன் பிள்ளைகளை வாழ வைப்பது மட்டும்தான். இருந்தாலும் இன்று நான் பல நாட்களுக்கு பிறகு இங்கே வருகை தந்திருக்கிறேன். உங்களிடத்திலே சில விஷயங்களை நான் கேட்க ஆசைப்படுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? எனக்கு ஒன்று மட்டும் தெரிகிறது, நீங்கள் அனைவரும் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்பதை விட நம்பிக்கையோடு காத்திருக்கிறீர்கள். நம் கன்னி தெய்வம் நம்மை வாழ வைக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறீர்கள். எங்கு சென்றாலும் இந்த தலைமகன், மூத்த மகன், கன்னி தெய்வத்தின் மூத்த பிள்ளை, இவன் வருவான், நிச்சயமாக பேசுவான், நிச்சயமாக நமக்காக இங்கே பல மணி நேரம் பேச இருக்கிறான் என்ற உணர்வோடு நீங்கள் எல்லாம் காத்திருப்பதை நான் நன்கு அறிவேன். ஏனென்றால் பல உறவுகள் எனக்கு ஃபோன் செய்ய யோசித்து சிந்தித்து நீங்கள் மெசேஜ் அனுப்புவதையெல்லாம் நான் வாசித்து கொண்டு தான் இருக்கிறேன். எப்படியாவது ஒரு பதிவாவது போடுங்கள் ஒரு நாளைக்கு, முடியவில்லை என்றால் வாரத்துக்கு இரண்டு பதிவாவது போடுங்கள் என்றெல்லாம் சில உறவுகள் இங்கே கேட்டீர்கள். நிச்சயமாக நிச்சயமாக உங்களுடைய நல்ல எண்ணத்தை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அன்புக்குரியவர்களே, இன்றைய பதிவு முப்பது நிமிடங்கள் உங்களுக்காக. அதனால தான் முதல்ல வரக்கூடிய கன்னி தெய்வம்ங்கிற அந்த உலக உருண்டையும் காட்டலை, பின்னுக்கு வரக்கூடியதையும் காட்டலை. நேரடியாகவே நான் பதில் உங்களுக்கு சொல்வதற்கு வந்துவிட்டேன். ஆகவே அன்புக்குரியவர்களே, உங்கள் உறவுதான் பேசுகிறேன், எதற்கும் அஞ்ச வேண்டாம். கன்னி தெய்வம் நம்மோடு இருக்கும் பொழுது நம்மை யார் வந்தும் எவர் நினைத்தும் ஒன்றும் செய்துவிட முடியாது. கன்னி தெய்வத்தின் துணையோடு இங்கே உங்களிடத்தில் பேச வந்திருக்கும் கன்னி தெய்வத்தின் மூத்த மகனாகிய எனக்கும் உங்களை மனதார, உங்கள் அனைவரையும் மனதார அவ்வப்போது பேசி உங்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கும் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. என்ன செய்வது, என்னை நேரில் காண வர வேண்டாம் என்று நான் கூறினாலும் எத்தனை முறை சொன்னாலும் உறவுகள் என்னை பார்க்க வந்து விடுகிறார்கள். வருபவர்களை வராதே என்று சொல்வது எனக்கு பழகி போன ஒரு விஷயம். எத்தனை முறை சொன்னாலும் என் பிள்ளைகள் என்னை தேடி வந்து விடுகிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கு நான் நல்ல வார்த்தை கூறுகிறேனோ, அது எப்படி சொல்கிறது, நல்ல வார்த்தை தான் சொல்லணும்னு தோணும். ஆனால் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையும் நான் கூறிவிடுகிறேன். அந்த பிரச்சனையை கண்டு பயப்பட அல்ல, இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட. ஆகவே புகழ்ந்து கொண்டே இருப்பது சரியல்ல. உண்மை சம்பவங்களை எடுத்துரைக்க வேண்டும். பில்லி சூனிய ஏவல் பிரச்சனைகள் இருந்தால் எடுத்துரைக்க வேண்டும். அதுதான் நீடிக்கும், நிலைக்கும். சும்மா உங்களுக்கு உங்கள் வீட்டில் கண்ணி இருக்குது, உங்களை வாழ வச்சுருவாங்கன்னு சும்மா டைலாக் விட்டுட்டுலாம் போக முடியாது, போகவும் மாட்டேன். மனதில் உள்ளதை உள்ளபடியே உங்களிடத்தில் கூறுபவன் தான் நான். எதற்காகவும் யாருக்காகவும் எதையும் மறைப்பதில்லை. உங்கள் வீட்டிற்கு நான் வந்தால் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அங்கே இருக்கக்கூடிய சந்தோஷ நிகழ்ச்சிகளையும் உடனடியாக கூறிவிட்டு வந்து விடுவேன். இது என்னுடைய பணி, எனக்கு கன்னி தெய்வங்கள் தந்த பணி. ஆகவே அன்பு பிள்ளைகளே, கன்னி தெய்வத்தை வழிபட நினைக்கும் என் உறவுகளே, தயவு செய்து முழு மனதோடு வழிபடுங்கள், உள்ளன்போடு வழிபடுங்கள். கன்னி தெய்வத்தை ஏதோ ஒரு சாதாரண தெய்வமாக நினைத்து விடாதீர்கள். அவர்கள் உங்களோடு பிறந்து உங்கள் குடும்பத்தை வாழ வைக்க இன்று தெய்வமாக இருப்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சி. நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்வோம். சாவித்ரி அபினேஷ் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கேள்வியா என்னன்னு தெரியல, வாசிக்கிறேன். கன்னி தெய்வமே துணை ஐயா, நான் இரண்டு வருடம் கன்னி தெய்வத்தை கும்பிடுங்க கும்பிடுறேன் ஐயா. என்னோட பெயர் சாவித்ரிங்க ஐயா. என்னோட இரண்டு குழந்தைங்க தான் அந்த கன்னி தெய்வங்கள் ஐயா. ஆனால் இரண்டு வருஷம் கும்பிட்டதை விட இந்த வருடம் உங்கள் பதிவை கேட்டு கும்பிடுறப்போ, உங்களோட பதிவை கேட்டு கும்பிட கும்பிட என் பொண்ணு ரொம்ப நாளுக்கு அப்புறம் என் பொண்ணு என் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது ஐயா. நான் அழுது கொண்டே இருக்கிறேன். இந்த வருஷம் அவள் வருவாளா என முதல் இரண்டு வருஷம் கும்பிட்டத்தில் கும்பிட்டதில் ஏதோ தப்பு இருக்குதுங்க ஐயா. இப்போ என்னை திருத்தி கொண்டு நான் சரியாக கும்பிடுறேங்க ஐயா என்று கூறியிருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி அம்மா. நிச்சயமாக என்னுடைய பதிவுகளை நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த கன்னி தெய்வமும் உங்களோடு கூட இருந்து அதை கேட்பார்கள் என்பதுதான் உண்மை. இன்று கூட ஒரு உறவிடத்தில் சொன்னேன், என் பதிவுகளை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள், அப்பொழுது உங்களுக்கு தூக்கம் வந்தால் தூங்குங்கள். நிச்சயமாக உங்கள் அருகிலிருந்து உங்கள் கன்னி தெய்வம் அதை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். நம் பிள்ளை நமக்காக ஒருவன் மூச்சு முட்டை இங்கே பேசிக்கொண்டிருக்கிறான் என்பதை அறிவார்கள், அவர்கள் வருவார்கள். ஆகவே தூங்கிக் கொண்டிருக்கும் உங்களை தாளாட்டி தூங்க வைத்துவிட்டு பின்பு நான் பேசியதையும் கேட்டுவிட்டு பின்பு நம் பிள்ளைகள் அடுத்த நாள் கேட்கும் பொழுது கேட்கலாம் என்று அவர்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு சென்று விடுவார்கள். முறையாக எடுக்காத பட்சத்தில் செல்வார்கள், முறையாக எடுத்திருந்தால் உங்களுடைய வீட்டிற்குள்ளேயே இருப்பார்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி அம்மா. நீங்கள் மூன்றாவது வருடமாக உங்கள் கன்னி தெய்வத்தை வழிபட்டிருக்கிறீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்கள் தெய்வங்கள் உங்கள் வீட்டிற்குள் வருவதை நீங்கள் நன்கு உணர்ந்திருக்கிறீர்கள். இதை விட எனக்கு என்ன வேண்டும் அம்மா? இதுதான் என்னுடைய சந்தோஷம், இதுதான் என்னுடைய எப்படி சொல்றது, அவ்வளவுதான். இது போதம்மா எனக்கு, வேற சொல்ல வார்த்தைகள் இல்லை. அந்த தெய்வங்கள் எப்பொழுது உங்கள் வீட்டிற்குள் வருவதை நீங்கள் உணர்ந்தீர்களோ அப்பொழுதே உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. மகிழ்ச்சி சாவித்திரி அவர்களே. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன்.
ஐயா, நாங்கள் கன்னியம்மாவை வணங்குகிறோம், ஆனால் நாங்கள் வணங்கும் நாளில் எங்கள் ஊரில் விளக்கு பூஜை அங்கு செல்லலாமா என்று கேட்டிருக்கிறார்கள். விளக்கு பூஜை மிகவும் புனிதமான ஒரு பூஜை. விளக்கு பூஜைக்கு நீங்கள் செல்லலாமா என்று கேட்டால் செல்லலாம் என்று கூறுவேன். ஆனால் கன்னி தெய்வத்திற்கு பூஜை வைத்துவிட்டு உடனடியாக விளக்கு பூஜைக்கு செல்லலாமா என்று கேட்டால் வேண்டாம் என்று கூறுவேன். ஏனென்றால் உன் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்தை நீ நன்றாக வழிபடு, உன் தெய்வத்தை நீ மகிழ்ச்சி அடையச் செய். உன் தெய்வ தெய்வத்தை வணங்கிவிட்டு உன் பிள்ளைகளிடத்திலே அங்கே சந்தோஷமாக இரு. உன் பிள்ளைகளுக்கு அந்த பிரசாதத்தை எல்லாம் எடுத்துக்கொடு. அந்த கன்னியை வணங்க வந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எடுத்துக்கொடு. அதுவே மிகப்பெரிய ஒரு பூஜையே. அந்த பூஜையை விட்டுவிட்டு இன்னொரு பூஜைக்கு நீ செல்ல வேண்டும் என்ற ஆசை உனக்கு வேண்டாம். உன் வீட்டில் கன்னி தெய்வத்திற்கு பூஜை வைக்கவில்லை என்றால் நீ தாராளமாக விளக்கு பூஜைக்கு சென்று வா. ஆனால் உன் வீட்டில் பூஜை இருந்தால் அந்த பூஜையை கவனி, அதுதான் சரியாக இருக்கும், அதுதான் சிறப்படையும். நீ விளக்கு பூஜை செய்ய செல்லும் இடத்தில் கூட அந்த தெய்வமே உன்னை ஏற்றுக்கொள்ளாது. போ, உன் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வமாகிய கன்னி தெய்வத்திற்கு கொடுக்க வேண்டியதை கொடு என்று கூறும். மகிழ்ச்சி உறவை மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். கன்னித்தாய்களின் துணை இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது என்று ஒரு உறவு கூறியிருக்கிறார் புனிதா செல்வராஜ். உண்மைதான். கன்னி தெய்வத்தின் துணை இருந்தால்தான் கன்னி தெய்வங்களின் பிள்ளைகளுக்கு அனைத்து நல்ல காரியங்களும் நடக்கும். நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதம் நிச்சயமாக வேண்டும். மகிழ்ச்சி புனிதா செல்வராஜ் அவர்களே. மீண்டும் அடுத்த கேள்வி பதிலுக்குள் செல்கிறேன். மீண்டும் புனிதா செல்வராஜ் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், பார்க்கலாம். உலக கன்னி தெய்வங்களை ஒவ்வொரு கன்னி தெய்வ உறவுகளிடம் வழிகாட்டி கொண்டு செல்வது நம் அத்தை தெய்வங்களே. இது உணர்வு பூர்வமான உண்மை. உங்கள் ஆடியோ பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது பூஜை அறையில் இருந்து எலுமிச்சம்பழம் அதுவாகவே விழுந்து உருண்டோடியது. அத்தைகள் நம் வீட்டில் இருக்கும் கன்னியம்மாவை உணர்த்துகிறார்கள் என்று நினைத்து மகிழ்ச்சி அடைந்தேன். கன்னித்தாய்கள் திருவடிகள் சரணம் என்று கூறியிருக்கிறார்கள். நூறு சதவிகிதம் உண்மை. பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம் தானாகவே கீழே விழுந்து உருண்டோடுகிறது என்றால் அது தானாக அல்ல, அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் நான் இருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியப்படுத்துகிறது, அறியப்படுத்துகிறது. இதை நீங்கள் உணர்கிறீர்கள், உணர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நீங்கள் உணர்ந்திருக்கிறபடியினால் தான் இங்கே கன்னி தெய்வத்தின் அருமை பெருமைகளை எல்லாம் உணர்ந்திருக்கிறதுனால தான் இங்கே பேசுகிறீர்கள், வந்து கொண்டிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் நிறைய உணர வேண்டும். வாழ்வில் எல்லா வெற்றிகளையும் பெற்று வளமோடும் நலமோடும் குழந்தை செல்வங்களோடும் வாழ உங்களை வாழ்த்துகிறேன். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஒரு கேள்வியை பார்க்கலாம்.
எங்கள் குடும்பத்தை வழிநடத்தி பாதுகாக்கும் கன்னி தெய்வமே உன்னை வணங்குகிறேன் என்று ஜெயபாண்டியன் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மகிழ்ச்சி உறவே, மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன் நலமுடன் என்று கூறி அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். அருள்மிகு கன்னியம்மன் துணை. ஐயா, எங்கள் வீட்டில் கன்னியம்மனை கும்பிடுகிறோம். ஆனால் இப்பொழுது எங்கள் அம்மா எங்களுடன் இருக்கிறாரா என்று தெரியவில்லை. ஐயா, உங்களுடன் சில பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டும். ஃபோன் நம்பர் அனுப்புங்க அல்லது முகவரி அனுப்புங்க என்று கேட்டிருக்கிறார்கள். நம் பதிவுகள் அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் மற்றும் என்னுடைய முகவரி, என்னை பற்றிய அனைத்து விஷயங்களும் நூறு சதவிகிதம் உண்மை விஷயங்கள் அனைத்தும் உள்ளே இருக்கிறது. ஊர் உண்மையான ஊர், தெரு உண்மையான தெரு, பெயர் உண்மையான பெயர், இப்படி அனைத்தையும் முழுமையாக உள்ளே கூறியிருக்கிறேன். முதலில் பதிவுகளை பாருங்கள். பதிவுகளை பார்க்காமல் என்னிடத்தில் நீங்கள் வருவது சரியா என்று கேட்டால் நான் சொல்வேன் சரியில்லை, தவறு. என்னை பார்ப்பது முக்கியமல்ல. சுமார் நானூறு பதிவுகள் இங்கே பேசியிருக்கிறேன். இந்த நானூறு பதிவுகளை பார்த்துவிட்டாலே நீங்களே ஒரு பெரிய குருஜியாக மாறிவிடுவீர்கள். கன்னி தெய்வத்தை எவ்வாறு வழிபட வேண்டும், கன்னி தெய்வங்களின் அருமை பெருமைகள் அனைத்தையும் இங்கே நான் மூச்சு முட்ட முன்னூறு முறை பேசியிருக்கிறேன் பதிவுகளாக. முன்னூறு அல்ல, நானூறு பதிவுகளுக்கு மேல் இங்கே நெருங்கிவிட்டது. ஆகவே இன்னும் பதிவுகள் வந்து கொண்டுதான் இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு இங்கே என்று பேசிக்கொண்டிருக்கிறேன். கேட்டவுடன் என் நம்பரை தர முடியும், ஆனால் வேண்டாம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் என் நம்பர் உள்ளே இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் தெளிவாக கேட்கும் பொழுது என்னுடைய நம்பர் உங்களுக்கு கிடைத்துவிடும். கிடைத்தவுடனே எனக்கு ஃபோனில் தொடர்பு கொள்ள ஆசை வரும். நிச்சயமாக ஃபோன் பண்ணாதீர்கள். ஏனென்றால் நான் ஃபோனை எடுக்கவில்லை என்றால் உங்களுக்கு மிகவும் பாரமாக இருக்கும். ஆகவே வாட்ஸ்அப்பில் கன்னி தெய்வம் துணை என்று போட்டு உங்கள் பெயர், உங்கள் ஊர், உங்கள் அட்ரஸை அனுப்புங்கள். நிச்சயமாக தொடர்பு கொள்வேன். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். அழகோ அழகு, நம் கன்னி தெய்வங்கள் அழகோ அழகு, கன்னி தெய்வங்கள் துணை அண்ணா என்று கூறிய அந்த அன்பு பிள்ளைக்கு அழகான வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஒரு கேள்வி. ராணிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. புதுமை ராணி பேர். ஐயா வணக்கம், எனது கணவருடைய அக்கா இறந்து விட்டார். இறக்கும் போது இவர்கள் வயது இருபத்தொன்று. அவர்கள் கன்னி தெய்வமா? நாங்கள் வணங்குகிறோம் ஐயா. அதே போல கணவர் அக் அண்ணாவும் வணங்குகிறார்கள். தனித்தனியாக வணங்குகிறோம். ஆடி அமாவாசை என்று வணங்குகிறோம். இருபத்தோரு வயது என்றால் அவர்கள் வயதிற்கு வந்திருப்பார்களே. வயதிற்கு வந்தவர்கள் கன்னி தெய்வமா என்று என்னிடத்தில் கேட்டால் கிடையாது என்பேன். அவர்களை நீங்கள் வழிபட வேண்டும், வணங்க வேண்டும் என்றால் தாராளமாக வணங்கலாம். அவர்கள் இறந்த தேதி அன்று நீங்கள் அவர்களை நினைத்து வழிபடுவது சரி. மற்ற நாட்களிலெல்லாம் அவர்களுக்கு பூஜை அந்த மாதிரியான காரியங்கள் நீங்கள் பண்ண வேண்டும் என்று கேட்டால் வேண்டாம். வயதுக்கு வந்த பிள்ளைகளை நீங்கள் அவ்வாறு வணங்குவது சரியா என்று கேட்டால் இல்லை. ஆகவே நீங்கள் அவர்களுடைய இறந்த தேதி என்று அவர்களை நிச்சயமாக வணங்குங்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த கேள்வி. சாவித்ரி அபினேஷ்.
அவங்க கொஞ்சம் எழுத்துப்பிழை அதிகமாக இருக்குது. போன திருப்பம் அதை தெளிவாக நிதானமாக தான் வாசித்தேன். எனக்கு அந்த எழுத்துப்பிழை இருந்தோன்னா அந்த ப்ரொனன்சியேஷன் வாழ அந்த வார்த்தைகள் வரமாட்டுக்கு. இருந்தாலும் வாசித்து பார்க்குறேன். கன்னி தெய்வம் என்று போடுவதற்கு பதிலாக கன்னி தேவன்னு போட்டிருக்காங்க. பரவாயில்ல, கன்னி தெய்வம் துணைங்க ஐயா, கன்னி தெய்வம் துணைங்க ஐயா. அந்த தேங்காயில் கட்டு நூலில் எப்படி சுற்றி வைக்கணும்? அதை வெளியில் வீட்டுக்குள்ளே இருந்து வெளியில் அந்த நூலை கட்டி உள்ளே எடுத்துட்டு வரணுங்களா? அது எந்த பதிவு எப்படின்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. அந்த தேங்காய் மறுபடியும் கன்னிப்பெட்டிக்குள் வைக்கணும், அது சொல்லுங்க ஐயா என்று கேட்டிருக்கிறார்கள். ஒன்றுமே புரியலை இவங்க பேசுகிறது. நீங்கள்லாம் எடுத்து நீங்களே நூல் கட்டி நீங்களே உள்ளே வச்சிடலான்னா அது முடியாத காரியம். இது அப்படி அல்ல. ஒரு கன்னி தெய்வத்தை முறையாக காலன் போக்கு விட்டு எடு என்றால் நீங்கள் ஒரு மந்திரவாதியை வைத்து முறைப்படி உள்ளே எடுக்க வேண்டுமே தவிர சும்மா நம்மளே கொண்டு போய் ஒரு தேங்காய் வச்சு நூலை கட்டி உள்ளே கொண்டு வந்துடலாமான்னா முடியவே முடியாது. அதுக்குன்னு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நம்ம நினச்ச உடனெல்லாம் அது வந்துட முடியாது. ஆகவே இந்த கேள்வியிலிருந்து கடந்து சென்று மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். மீண்டும் புனிதா செல்வராஜ். அம்மா தாயே, உங்களைத்தான் கன்னி சொந்தங்கள் வீட்டில் எல்லாம் விளக்கேற்றுகின்றது. தாயே, அத்தை தெய்வங்களே, எங்களை காத்தருளும் அம்மா என்று அத்தைகளுக்கு எழுதியிருக்கிறார்கள். உங்களை தான் நான் இன்று உயிரோடு வாழ்கிறேன், நீங்கள் தான் இந்த உலகத்தை காக்க வேண்டும் தாயே என்று அத்தைகளை பற்றி அருமையாக எழுதியிருக்கிறார்கள். உலகத்தை காக்கிறார்களோ இல்லையோ, தன்னை நம்பி வந்த பிள்ளைகளை நிச்சயமாக காப்பாற்றுவார்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வி மகேஷ் என்பவர். ஐயா, எங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இல்லை, கன்னி தெய்வத்திற்கு எடுத்து வச்ச துணியை அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாமா என்று கேட்டிருக்கிறார். அருமையான ஒரு கேள்வி. ஐயா, எங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இல்லை, கன்னி தெய்வத்தை கன்னி தெய்வத்திற்கு எடுத்து வைத்த துணியை அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாமா என்று கேட்டிருக்கிறார். உங்களோடு பிள்ளைகள் பிறக்கவில்லை என்றாலும், உங்கள் சகோதரிகளுக்கு பிள்ளைகள் இல்லை என்றாலும், உங்களுடைய மனைவி வழியில் பாருங்கள், இல்லை உங்கள் சகோதரி வழியில் உங்கள் மச்சான் மைத்துனர் வழியில் ஏதாவது பெண் குழந்தைகள் இருக்கிறதா என்று பாருங்கள். பொன் கொடுத்தது பெண் எடுத்தது இந்த வகையில் இருக்கிறதா என்று பாருங்கள். அவ்வாறும் இல்லை என்றால் ஒரு ஏழை பிள்ளையை பார்த்து நீங்கள் அந்த பிள்ளைக்கு இந்த துணியை தாராளமாக கொடுக்கலாம். மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். ஐயா, முன்னூற்றி பதினாறு பதிவு கேட்டு ரொம்ப அழுதேன் ஐயா.
என்னால் இனி போராட முடியலை. குடும்பமாக சேர்ந்து பாய்சன் சாப்பிட்டு சாகணும்னு விளக்கு முன்னால் பேப்பர் போட்டு முடிவு பண்ணணும்னு இருந்தேன் ஐயா. இன்று பதிவு எனக்காக வந்தது மாதிரி இருந்துச்சு ஐயா. ஐயா என்னால் எங்கும் மூவ் பண்ண முடியலை ஐயா. தோல்விதான் கிடைக்குது ஐயா. என்ன பண்ண தெரியல ஐயா. ஃபஸ்ட்டு உங்கள் பதிவு எப்போ வரும் என்று இருப்பேன். இப்போ பதிவு எப்போ வருதுன்னே தெரியலை ஐயா. என் ஹஸ்பண்ட் உன்னை இனி இந்த விளக்குத்தான் காப்பாற்ற போகுதுன்னு சொல்கிறாங்க ஐயா. நானும் ஆமாம் என்று சொன்னேன். எங்கள் வீட்டில் நான் மட்டும்தான் ஐயா டெய்லி விளக்கு வைத்து கும்பிடுறேன். மிகவும் வேதனையான ஒரு விஷயம். என்னிடத்தில் வாழ வேண்டும் என்று கேட்க வேண்டும், என்னிடத்தில் வாழ ஒரு வழி சொல்லுங்கள் என்று கேட்க வேண்டும். ஆனால் எப்போ சாகலாம் என்று கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இங்கே ஒரு பெண் பிள்ளைகள் இருக்கிறது. கவலைப்படாதுங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நன்கு தெரிஞ்சுக்கணும். உங்கள் வீட்டில் உங்களை தவிர வேறு யாரும் கன்னி தெய்வத்தை வணங்கவில்லை, அந்த விளக்குத்தான் உன்னை காப்பாற்ற போகுதுன்னு என்று வேடிக்கையாக கூறுகிறார்கள். எழுதி வைத்துக் கொள்வோம், அது விளக்கல்ல கன்னி தெய்வம் என்பதை உறுதியாக எழுதி வைத்துக் கொள்வோம். நீ பேசும் வார்த்தைகள், நீ வணங்கும் பொழுது சொல்லக்கூடிய விஷயங்கள், உன்னை உன் வீட்டுக்குள்ளே இருந்து உன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கும் அந்த தெய்வத்திற்கு அனைத்தும் தெரியும். ஒன்றை மட்டும் உறுதியாக வைத்துக்கொள். முறைப்படி எடுத்திருக்கிறாயா அந்த கன்னி தெய்வத்தை? அவ்வாறு முறைப்படி எடுத்திருந்தால் நீ எந்தவித சூழ்நிலையிலும்